சந்திரமுகி மாதிரி உருவாகிற கூலி, ரஜினிகாந்த் லோகேஷ் கூட்டணியில சர்ப்ரைஸ். லோகேஷ் கனகராஜ் முதல் முறையா ரஜினிகாந்த் கூட கை கோர்த்திருக்கக்கூடிய திரைப்படம் கூலி. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க அனிருத் இசையமைக்கிறாரு. லியோ படத்தை தொடர்ந்து லோகேஷ் இயக்கக்கூடிய இந்த படத்துக்காக அவருக்கு 60 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படுறதா பிரபல பத்திரிகையாளர் தெரிவிச்சிருக்காரு. கூலி படத்தோட டைட்டில் டீசர் சமீபத்துல வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. அதுக்கப்புறமா படப்பிடிப்பு ஜூன் மாசம் தொடங்க இருக்கிறதாவும், வேட்டையின் படத்தோட படப்பிடிப்பை முடிச்சிருக்கக்கூடிய ரஜினிகாந்த் உடனடியா ஜூன் மாசம் கூலி படத்தோட படப்பிடிப்புல இணையறாரு. சமீபத்திய தகவலின்படி கூலி படத்துல பெண் கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் அதிகமா இருக்கும் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல இந்திய சினிமாவில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்களும் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ரஜினிகாந்த் நடிப்புல 2005வது வருஷம் வெளிவந்து மாபெரும் வெற்றி அடைஞ்ச படம் சந்திரமுகி. இந்த படத்துல ஜோதிகாவோட கதாபாத்திரத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் இருக்கும். அதே மாதிரிதான் கூலி படத்துலயும் பெண் கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் சொன்னது கவனத்தை பெற்றிருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் டிஜே ஞானவேல் இயக்கத்துல நடிச்சிட்டு வந்த வேட்டையின் படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறமா ரஜினி படக்குழுவினரோட பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களையும் பகிர்ந்திருக்காரு. இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி ரசிகர்களை கவர்ந்த நிலையில வரக்கூடிய ஜூன் மாசத்துல ரஜினிகாந்த் அடுத்ததா கூலி படத்தோட ஷூட்டிங்ல இணைய இருக்காரு. வேட்டையின் படத்தை நிறைவு செஞ்சுட்டு 3 வாரத்துல அவர் அடுத்ததா கூலி படத்தோட ஷூட்டிங்ல இணைய இருக்காரு. தன்னோட 73 வயசுலயும் ரஜினிகாந்த் அடுத்தடுத்த படங்கள்ல சுறுசுறுப்பா தன்னை இணைச்சிட்டு வருது ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. சக இளம் நடிகர்களுக்கு உத்வேகத்தையும் ரஜினி தொடர்ந்து கொடுத்துட்டு வராரு. கூலி படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புகளை கோலிவுட்ல ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் டிஜே ஞானவேல் இயக்கத்துல நடிச்சிட்டு வந்த வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கை நேத்தே முடிச்சிட்டாங்க. அடுத்ததா சூப்பர் ஸ்டார் நடிக்க போற கூலி படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாசம் துவங்க இருக்கிறதா முன்னாடியே லோகேஷ் கனகராஜ் அறிவிச்சிருந்த சூழ்நிலையில இப்போ ஜூன் 6ஆம் தேதி இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னையில துவங்கப்பட இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்துல ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட நாயகிகள் நடிக்க கமிட் ஆயிருக்கிறதா சொல்லப்படுது. படத்துல நாயகிகளுக்கும் முக்கியத்துவம் தரப்பட்டு கேரக்டர் உருவாக்கப்பட்டிருக்கிறதா லோகேஷ் கனகராஜ் முன்னாடியே சொல்லியிருந்தாரு. இந்த சூழல்ல நடிகர் ரஜினிகாந்துக்கு ஜோடியே இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. லோகேஷ் இயக்கத்துல முன்னாடி வெளியான கைதி பட ஸ்டைல்ல கூலி படமும் உருவாக இருக்கிறதா சொல்லப்படுது. கூலி படத்தோட ஷூட்டிங் ரிலாக்ஸா எடுக்கப்பட்டு அடுத்த வருஷம் கோடை கொண்டாட்டமா படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னாடியே ஜெயிலர் படத்துல இருந்தது மாதிரியே ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில இருந்தும் மாசான நடிகர்கள் கூலி படத்துல இணைய இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதை பத்தின அடுத்தடுத்த அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 73 வயசான ரஜினிகாந்த் தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள்ல தன்னை இணைச்சிட்டு வராரு. இந்த வயசுல அவரோட சுறுசுறுப்பு ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை, சக இளம் நடிகர்களுக்கு உத்வேகத்தையும் கொடுத்திருக்கு. வேட்டையன் படத்துல போலீஸ் அதிகாரியா ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு. இந்த படம் ரொம்பவே சிறப்பா உருவாயிருக்கிறதா படக்குழு சார்புல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கிடையில கூலி படமும் ரஜினியை வித்தியாசமா காட்டும் அப்படின்னு முன்னாடியே லோகேஷ் சொல்லியிருந்தாரு. இந்த படத்துல நடிகர் ரஜினிகாந்துக்கு 260 கோடி ரூபாய் சம்பளமா கொடுக்கப்பட இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி லோகேஷ் கனகராஜுக்கு 60 கோடி ரூபாய் சம்பளமா கொடுக்கப்பட இருக்கிறதாவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துல நெகட்டிவ் ஷேட் அப்புறம் பாசிட்டிவ் ஷேடோட ரஜினிகாந்த் நடிக்க இருக்கிறதாவும் சொல்லப்படுது. தங்க கடத்தல மையமா வச்சு இந்த படம் உருவாக இருக்கிறதாவும் தகவல்கள் வெளியாயிருக்கு.